அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, விநாயகர் சதுர்த்திக்கான பூஜை நேரங்கள் எப்பொழுது, எப்படி சிலைகளை வைத்தால் யோகங்களானது உண்டாகும், இது போன்ற எல்லா விஷயங்களையுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு பதிவின் மூலமாக நம்ம தெரிந்து கொள்ள போகின்றோம். அதை பற்றி தான் இன்றைக்கி நம்மளுடைய வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயுமே கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க. முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பூஜைக்கான நேரங்கள் என்ன, விநாயகர் சதுர்த்தியானது எப்பொழுது வருகிறது, எந்த நாளில் வருகிறது, இது எல்லாமே நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். ஆண்டுதோறுமே வந்து பார்த்திங்கன்னா ஆவணி மாதம் விநாயகர் சதுர்த்தி கோலாகலமாக கொண்டாடப்படுவது வழக்கம். தமிழ்நாடு உள்ளிட்ட தென் மாநிலங்களில் மூன்று நாட்களும், மகாராஷ்டிரா உள்ளிட்ட வட மாநிலங்களில் பத்து நாட்கள் வரையுமே வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் சதுர்த்தி கொண்டாட்டங்கள் வந்து நடைபெறுகிறது. கணேச புராணம் மற்றும் ஸ்கந்த புராணத்தின்படி விநாயக பெருமான் பாத்பரத மதத்தினுடைய சுக்லபக்ஷ சதுர்த்தி திதியில் வந்து பிறந்தார் என்பது நம்பிக்கையாகும். இந்த நாளில் விநாயக பெருமானை வழிபாடு செய்வது மங்களகரமான யோகங்களை உண்டாகும் என்பது நம்பிக்கை. விநாயகர் சதுர்த்தியில் நாளில் வந்து பார்த்திங்கன்னா வீடுகளிலும் வீதிகளிலும் விநாயகர் சிலைகளை வைத்து மக்கள் வழிபாடு செய்து வருவது வழக்கமாக உள்ளது. விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்படக்கூடிய வழிபாடு செய்வதற்கான நல்ல நேரங்கள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதற்கு எந்த நேரம் வந்து சொல்லப்பட்டிருக்கு மற்றும் சிலைகளை வந்து பார்த்திங்கன்னா எப்படி நிறுவது தொடர்பான சில முக்கிய விஷயங்களை வந்து நம்ம இப்போ தெரிந்து கொள்ள போகின்றோம். ஜோதிடத்தின்படி வரக்கூடிய செப்டம்பர் ஆறாம் தேதி மாலை மூன்று முப்பத்தி ஒரு மணிக்கு தொடங்கி மறுநாள் அதாவது செப்டம்பர் ஏழாம் தேதி மாலை ஐந்து முப்பத்தி ஏழு மணி வரை வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் சதுர்த்தியை வந்து கொண்டாடுவதற்கான சதுர்த்தி திதியானது வந்து பார்த்திங்கன்னா உள்ளதாக வந்து சொல்லப்பட்டிருக்கு. உதய திதியின்படி விநாயகர் சதுர்த்தி விரதங்கள் செப்டம்பர் ஏழாம் தேதி அனுஷ்டிக்கப்படுகிறது என்பதனால அன்றைய தினம் சிலை நிறுவி வழிபாடுகளை செய்ய உகந்த நேரங்கள் என்கின்றார்கள். பஞ்சாங்கத்தின்படி பிரம்மா சர்வார்த்த சித்தி யோகங்கள் மற்றும் இந்திர யோகத்துடன் சித்ரா மற்றும் சுவாதி நட்சத்திரங்களும் விநாயகர் சதுர்த்தி அன்று உள்ளன. இந்து மத நம்பிக்கைகளின்படி விநாயக பெருமான் மதிய வேளையில் பிறந்தார் என்பது ஐதீகம். அதனால தான் விநாயகர் வழிபாட்டிற்கு மதிய நேரம் சிறந்ததாக வந்து கருதப்படுகிறது. பஞ்சாங்கத்தின்படி வந்து பார்த்திங்கன்னா செப்டம்பர் ஏழாம் தேதி காலை பதினோரு மணி மூன்று நிமிடம் முதல் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பமாகிறது. மதியம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று முப்பத்தி நான்கு மணி வரை வந்து பார்த்திங்கன்னா பூஜைகள் உள்ளிட்ட வழிபாடுகளை செய்ய நல்ல நாளாகவும் வந்து இருக்குது.
நல்ல நேரங்களாக வந்து கருதப்படுவதனால நீங்கள் இந்த பத்து நாட்கள் வரை விநாயகர் வழிபாடு செய்யும் வழக்கங்கள் உடையவர்கள் வரக்கூடிய செப்டம்பர் பதினேழாம் தேதி அன்று விநாயகர் சிலைகளை வந்து பார்த்திங்கன்னா நீர்நிலைகளில் கரைக்கலாம். வீட்டில் விநாயகர் சிலையை நிறுவும் போது திசையை மனதில் வைத்து செயல்படுவது மிக முக்கியமாகும். ஜோதிட சாஸ்திரத்தின்படி விநாயகர் சிலையை சரியான திசையில் சரியான வழியில் நிறுவுவது முக்கியமானதாக கருதப்படுகிறது. இது குறித்து ஆச்சாரியா ஷியாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து சொல்கிறது என்ன அப்படின்னா, வாஸ்து சாஸ்திரத்தின்படி வீட்டினுடைய வடகிழக்கு மூலையில் விநாயகர் சிலையை வந்து நிறுவ வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதேபோல் வடகிழக்கு மூலையில் காலி இடம் இல்லை என்றால் கிழக்கு, மேற்கு அல்லது வடக்கு திசையிலும் சிலைகளை நிறுவலாம். விநாயகர் சதுர்த்தி விழா மகாராஷ்டிராவில் சிறப்பு வாய்ந்தது. விநாயகர் சதுர்த்தி என்று மக்கள் விநாயக பெருமானினுடைய சிலையை வெகு விமர்சையாக வந்து பார்த்திங்கன்னா வீட்டிற்கு எடுத்து செல்வார்கள். அதேபோல் விநாயகர் சிலையை நிறுவும் வரை விரதம் கடைபிடிக்கப்படுகிறது. இந்த திருவிழா பத்து நாட்கள் நடைபெறும். விநாயக பெருமான் முழு சடங்குகளுடன் வந்து பார்த்திங்கன்னா வழிபடுகின்றனர். பின்னர் அந்த சதுர்த்தசி நாளில் வந்து பார்த்திங்கன்னா விநாயகரை மக்கள் நீர்நிலைகளில் வந்து கரைக்கின்றனர். மேலுமே இதனைத் தொடர்ந்து விநாயகர் அவதரித்த வரலாறு பற்றி நம்ம தெரிந்து கொள்ளலாம். பார்வதி தேவி ஒரு முறை நீராடச் செல்லும்போது தனக்கு காவலுக்கு யாருமே இல்லை என்றும் தனக்கான காவலை தானே உருவாக்கினால் எப்படி இருக்கும் என எண்ணி மஞ்சளால் ஒரு ஆண் குழந்தையினுடைய உருவத்தை வந்து பிடித்து உயிர் கொடுத்தார். அந்த குழந்தையிடம்தான் வந்து பார்த்திங்கன்னா நீராடச் செல்கின்றேன், உள்ளே யாரையும் அனுமதிக்காதே என கூறி சென்றார். அப்போது அங்கு சிவபெருமான் உள்ளே நுழைய முயன்றார். வந்திருப்பது பார்வதி தேவியினுடைய மணவாளன் என்பதை அறியாத அந்த குழந்தை தன் தாய் உத்தரவை வந்து பார்த்திங்கன்னா யாரும் மீற முடியாது என தடுத்தார். சிவபெருமானும் எடுத்து கூறியுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த குழந்தை கேட்காதனால குழந்தையினுடைய தலையை வந்து வெட்டினார் சிவபெருமான். பிறகு உள்ளே சென்ற ஈசனை பார்த்த பார்வதி தேவி உள்ளே எப்படி வந்தீர்கள் என ஈசனை நோக்கி வந்து விசாரிக்கின்றார். ஈசனும் அங்கு நடந்தவற்றை வந்து சொல்கின்றார். பார்வதி தேவி மனமுடைந்து அழுகின்றார். அந்த குழந்தைக்கு மீண்டும் உயிர் தருமாறு வந்து கேட்கின்றார். மனம் இறங்கிய சிவபெருமானும் பூதகணங்களை வந்து பார்த்திங்கன்னா அனுப்பி எந்த குழந்தை தாய் வேறு திசை நோக்கியும் அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா பிள்ளை வடக்கில் தலை வைத்தும் வந்து படுத்திருக்கிறதோ அந்த தலையை வெட்டி வருமாறு வந்து பார்த்திங்கன்னா உத்தரவிடுகின்றார். அந்த பூதகணங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஏனை குட்டியினுடைய தலையை வந்து கொண்டு வருகின்றார்கள். சிவபெருமான் அந்த தலையை அந்த ஆண் குழந்தையினுடைய தலையில் ஒட்ட வைத்து உயிர் கொடுக்கின்றார். இதோ உன் பிள்ளை உயிர் பெற்றது என கூற பார்வதி தேவியோ இது அல்ல, நான் உருவாக்கிய பிள்ளை என கூறுகின்றார். இதன் காரணமாகவே பிள்ளையார் என வந்து பார்த்திங்கன்னா அழைக்கப்படுகின்றார். விநாயகர் சதுர்த்தி பூஜைகளை வந்து பார்த்திங்கன்னா எப்படி செய்யணும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா விநாயகரை வாங்க செல்லும் போது வெறும் கையுடன் வந்து பார்த்திங்கன்னா செல்லக்கூடாது. கட்டாயம் மணப்பலகையில் மஞ்சள் குங்குமம் இட்டு எடுத்து செல்ல வேண்டும். பிறகு வாங்கி அதன் மீது விநாயகரை அமர வைத்து கொண்டு வர வேண்டும். அப்போது கண்கள் தனியாக வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கப்படும்.
கண்களை சதுர்த்தி தினத்தில் பதிப்பதுதான் முறையாகும். பிறகு சதுர்த்தி என்று தலைவாழை இலை போட்டு இலை நுனி வடக்கு திசை நோக்கி இருக்க வேண்டும். பிறகு அந்த இலையின் மீது பச்சரிசி பரப்பி வாங்கி வந்துள்ள சிலையை வைத்து அதற்கு அருகம்புல் மற்றும் எருக்கம்பு மாலைகளை அணிவித்து குன்றின் மணியை வந்து பார்த்திங்கன்னா கண்களாக வந்து வைத்து தொப்பை மீது ஒரு ரூபாய் நாணயம் வைக்க வேண்டும். பூஜை செய்ய தொடங்குவதற்கு முன் உங்களது குலதெய்வம் மற்றும் இஷ்ட தெய்வங்களை வணங்கிய பிறகு விநாயகருக்கு நெய்வேத்தியமாக சுண்டல், பால், பொங்கல், பழங்கள், இனிப்பு வகைகள் வைத்து விநாயகருக்கு உரிய மந்திரங்களை வந்து கூறி பூஜைகளை செய்து வழிபட வேண்டும். பிறகு கோயிலுக்கு சென்று விநாயகரை வழிபட வேண்டும். இந்து புராணங்களின்படி விநாயகர் சதுர்த்தி அன்று சந்திரனை தரிசிக்க கூடாது. அவ்வாறு தரிசித்தால் தோஷத்தை ஏற்படுத்தும் என்பது ஐதீகம். களிமண்ணால் ஆன பிள்ளையாரை வீட்டில் மூன்று நாட்கள் காலை மாலை என இருவேளை பூஜைகளை செய்ய வேண்டும். நெய்வேத்தியமாக ஒரு வேளை வந்து பார்த்திங்கன்னா சமர்ப்பிக்க வேண்டும். அதேபோல் பிறகு மூன்றாம் நாள் நீர்நிலைகளில் கரைத்து விட வேண்டும். கரைக்க முடியாதவர்கள் சுத்தமான பாத்திரத்தில் தண்ணீர் ஊற்றி அதில் வந்து பார்த்திங்கன்னா சிலைகளை கரைத்து கால்படாத இடத்தில் ஊற்றிவிட வேண்டும். இந்த மாதிரி விநாயகர் சதுர்த்தி நாளில் தும்பிக்கை யானையை வந்து பார்த்திங்கன்னா நம்பிக்கையாக வழிபட்டால் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும் என்பது ஐதீகம். மேலுமே நம்மளுடைய வீட்டிலேயே வந்து பார்த்திங்கன்னா விநாயகரை வழிபடணும் அப்படிங்கும் பொழுது காலையில் சுத்தமாக குளித்துவிட்டு வீட்டில் உள்ள விநாயகர் படம் அல்லது விக்கிரகத்திற்கு மஞ்சள் குங்குமம் சந்தனமும் பொட்டு வைத்து நீங்கள் அவர் முன் ஒரு அகல் விளக்கு ஏற்றி வைக்க வேண்டும். அது நெய் தீபமாகவோ அல்லது நல்லெண்ணெய் தீபமாகவோ வந்து இருக்கலாம். நாம் விளக்கேற்றும் திரியுடன் வெற்றி வேரை வந்து சேர்த்து திரித்து வந்து பார்த்திங்கன்னா இந்த விளக்கை ஏற்ற வேண்டும். பிறகு ஏதாவது ஒரே ஒரு வேண்டுதலை மட்டும் முன்வைத்து விநாயகருக்கு அருகம்புல் சாற்ற வேண்டும். பிறகு அவருக்கு உரிய காயத்ரி மந்திரத்தை வந்து பார்த்திங்கன்னா எட்டு முறையோ அல்லது நூற்றி எட்டு முறையோ சொல்லி வழிபட வேண்டும். இந்த வழிபாட்டை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா ஏழு நாட்கள் செய்ய வேண்டும். ஒரு நாள் கூட தடையில்லாமல் இந்த வழிபாட்டை தினமும் செய்ய வேண்டும். இந்த வழிபாட்டை எந்த கிழமையில் வேண்டுமானாலும் நீங்கள் துவங்கலாம். முதல் நாள் சாற்றிய அருகம்புல்லை எடுத்து கால்படாத இடத்தில் வைத்துவிட்டு மறுநாள் வந்து பார்த்திங்கன்னா புதிதாக அருகம்புல் சாற்றி வழிபட வேண்டும். ஏழு நாட்கள் இந்த வழிபாட்டை நிறைவு செய்த பிறகு அடுத்த வேண்டுதலை முன்வைத்து வழிபட வேண்டும். பொதுவாகவே விநாயகர் பெருமான் வினைகள் தடைகள் அனைத்தையும் நீக்கி மகிழ்ச்சியை தரக்கூடியவர். அதே போல வெற்றி வேர் வந்து பார்த்திங்கன்னா எதிர்மறை ஆற்றலை அளிக்கக்கூடிய சக்தி கொண்டதாகும். இது அனைத்து நாட்டு மருந்து கடைகளிலுமே வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. வெற்றி வேருடன் வந்து பார்த்திங்கன்னா விநாயகருக்கு விருப்பமான அருகம்புல்லையும் சாற்றி வழிபடுவதனால நம்மளுடைய வேண்டுதல்கள் வந்து பார்த்திங்கன்னா ஏழு நாட்களிலேயே நிறைவேறும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதேபோல் விநாயகர் காயத்ரி மந்திரம் தடைகளை நீக்கி நினைத்த காரியங்களை நிறைவேற்றி தரக்கூடிய ஆற்றல் பெற்றதாகும். இந்த மந்திரங்களை வந்து பார்த்திங்கன்னா தெரிந்தவர்கள் நூற்றி எட்டு முறை காலையில் சொல்லி வந்தால் மிகப்பெரிய மாற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் நிகழ்வதை நீங்கள் காண முடியும்.
இது வரைக்கும் நம்மளுடைய பதிவில் வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் பெருமானை எப்படி வழிபடணும், எந்த நாளில் வந்து பார்த்திங்கன்னா இந்த விநாயகர் சதுர்த்தியானது வந்து ஆரம்பமாகிறது, எந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா விநாயகரை வழிபடுவது சிறந்தது, அதேபோல் எப்படி சிலைகளை வந்து பார்த்திங்கன்னா வடிவமைப்பது, அதனை எப்படி வந்து பின்பற்றணும், விநாயகர் எப்படி உருவானார், அவருக்கு எப்படி பிள்ளையார்ன்ற பேர் கிடைத்தது, இது போன்ற எல்லா விஷயங்களையுமே இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்த்து தெரிந்து கொண்டோம். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் உங்களுடைய குடும்ப உறவினர்களுக்கு இந்த லிங்கை வந்து ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து பயனடையட்டும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவோட சந்திக்கலாம். Thank you.